Hi friends, welcome to Omi and Bommi Kitchens. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வந்துட்டு முட்டை பொடி மாஸ் வந்துட்டு செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அபுக்கும் ஹீராக்கும் வந்துட்டு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கேன். எப்பயுமே அவங்களுக்கு பசி வந்துருச்சுன்னா அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஸோ அதனாலவே வந்துட்டு அவங்க கேட்குறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வச்சு கொடுத்துட்றது. அப்படி தான் வந்துட்டு வச்சு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம முட்டை பொடி மாஸ் ரெடி பண்ணுறதுக்காக வந்தாச்சு. பொடி மாஸ் ரெடி பண்ணுறதுக்கு முட்டைகள் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய சைஸ் முட்டையில் ஒரு நாலு முட்டை போல் எடுத்திருக்கேன். இது ரொம்பவே நல்லா டேஸ்டியாக இருக்கும். நார்மலாக நம்ம செஞ்சு வெறும்னே தட்டில் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நம்மளுமே சாப்பிடலாம். அப்படி தான் வந்துட்டு நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன்.
ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன் அதுக்கு பொடி மாசுக்கு. இப்போ அந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய தோல்களை வந்துட்டு எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டு பொடிசாக வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நிறைய நம்ம வந்து உடம்புல சேர்த்துக்கணும், ரொம்ப நல்லது. வெங்காயம் வந்து முடி வளர்கிறதுக்கு நிறைய விஷயங்களுக்கு வந்து வெங்காயம் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக நம்ம வந்துட்டு வெங்காயம் சாப்பிடணுன்னா முடியாது. அதே நம்ம இந்த மாதிரி வந்து பொடி மாஸ்லலாம் யூஸ் பண்ணும் பொழுது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம எண்ணெயிலேயே வதக்குவோம் இல்லையா, ஸோ டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்துட்டு ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு பசிச்சிச்சு அப்படின்னாலே வந்து இந்த எக் பொடி மாஸ் தான் வந்துட்டு பண்ணுவேன். இந்த வெங்காயத்தை போட்டு பண்ணிவிட்டு அழகாக ஒரு ஸ்பூனை வச்சு அப்படியே கிண்ணத்தில் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவேன் பசி எடுத்தாலே. அவ்வளோ ஹெல்த்தியானதும் கூட இது. ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு இது வந்து தெரிய மாட்டேங்குது, அதிகமாக வந்துட்டு எடுத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. ஸோ நம்ம தான் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்து பொடி மாஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கும் பொழுது வெங்காயத்தை அதிகமாக போட்டு நல்லா எண்ணெயிலேயே நம்ம ரோஸ்ட் பண்ணி கொடுக்கும் பொழுது பிள்ளைங்களும் வந்துட்டு விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஸோ இப்படி தான் பண்ணி ஆகணும். நம்ம முழுசாக நம்ம கொடுத்தா கண்டிப்பாக வந்துட்டு எடுத்துக்கிற மாட்டாங்க. குழம்புல போட்டாலே பாருங்களேன், அந்த வெங்காயத்தை மட்டும் எடுத்து தனியாக வச்சுட்டு தான் பெரும்பாலானவர்கள் சாப்பிட்றாங்க. குழம்போடு பிணைஞ்சு சாப்பிட மாட்றாங்க. அதுவும் குழந்தைங்க சொல்லவே வேண்டாம், அது கண்ணுக்கு என்னென்னலாம் தெரியுதோ அது எல்லாத்தையும் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லின்னு தனித்தனியாக எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறாங்க. ஸோ நம்ம இப்படி பண்ணி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கும் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கும் திருப்தியாக இருக்கும். ஒரு பேனை நல்லா வந்துட்டு சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் போல் வந்துட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப அதிகமாக சேர்க்கணுன்ற அவசியமே இல்லை. நம்ம டீப் ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம், அதனால் அதிகமான எண்ணெய் தேவை கிடையாது. வெங்காயம் வ நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் போதுமானது. அது கூடவே நம்ம முட்டையை போட்டு அழகாக வந்து சூப்பராக வந்து பொடி மாஸ் பண்ணிடலாம். வெங்காயத்தை மட்டும் எண்ணெயிலே நல்லா பொரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ அந்த வெங்காயத்தோட அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்குமே வந்துட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிட. இது வந்து நமக்கு சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் காரக்குழம்பு, ரசம், இப்படி எல்லாத்துக்குமே ஆஃப்டாக இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு அருமையான ஒரு பொடி மாசு. டக்குன்னு பட்டுன்னு செஞ்சிடலாம். கொஞ்சம் கூட வந்துட்டு சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வந்துட்டு பொரிஞ்சு வரணும் வெங்காயம்னு சொல்லிட்டு.
வெங்காயம் நல்லா வதங்கி வந்துகிட்டுருக்கு. இது கூட நம்ம ஒரு சீக்ரெட் மசாலாவும் சேர்க்க போகிறோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது எப்படி வந்து ரெடி பண்ணி வைக்கணுங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்துட்டு சொல்கிறேன். இப்போ நம்ம முட்டைகளை ஒன்று ஒன்றா வந்துட்டு உடச்சி வந்து ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து அப்படியே டேரெக்டாக ஊற்றுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கூட ஒரு பவுலில் ஃபஸ்ட்டு ஒரு நாலு முட்டையை வந்து உடச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து இதை மொத்தமாக வந்து சேர்த்துக்கலாம். எங்கள் பாப்பா வந்து சமைக்கிறான்னா அப்படி தான் வந்துட்டு செய்ய சொல்லுவேன். இப்படி டேரெக்டாக ஊற்றும் பொழுது கொஞ்சம் சிரமமாக இருக்கும், கீழே கீழே ஊற்றிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கிண்ணத்தில் ஃபஸ்ட்டு நம்ம முட்டைகளை உடச்சி எத்தனை முட்டை நமக்கு தேவையோ அத்தனை முட்டையும் நம்ம உடச்சி ஊற்றி வச்சுக்கிட்டு டேரெக்டாக அப்படியே வந்து சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம குயிக்காக வேலையை முடிஞ்சிடும். அந்த ஓடுகளும் நம்ம உடனே வந்து டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நாலு முட்டையும் சேர்த்து நல்லா வந்துட்டு பெரட்டியாச்சு. இப்போ அந்த வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா பெரண்டு வருது. இப்போ இந்த சீக்ரெட் மசாலாவில் என்னென்னலாம் போட்டிருக்கோம் அப்படின்னா சீரகம், மிளகு, தனியா, காஞ்ச மிளகாய், காஷ்மீரி மிளகாய், அதுக்கப்புறம் பூண்டு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இது கூட சேர்த்துருக்கோம். நல்லா மணமாக சூப்பராக இருக்கும் இது உங்களுக்கு. இப்போ அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் மேலாப்பில் நல்லா தூவியாச்சு. அருமையான முட்டை பொடிமாஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் நீங்களும் கண்டிப்பாக வந்துட்டு செஞ்சு கொடுங்க. வீட்டில் பிள்ளைங்களுக்கு அடிக்கடிக்கு செஞ்சு கொடுங்க. வெங்காயம் அதிகமாக போட்டு ரோஸ்ட் பண்ணி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். முடி கொட்டுற ப்ராப்ளம்லாம் வந்துட்டு சட்டுன்னு வந்து நின்றுடும். ரொம்ப அருமையான ஒரு சூப்பரான ஒரு பர்ஃபெக்டான ஒரு டிஷ் இது. டக்கு டக்குன்னு நம்ம வந்துட்டு செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் நம்ம பெரும்பாலும் அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை. இது கொஞ்சம் அதிகமாக நம்ம எடுத்து செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. வெங்காயத்தினுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் சும்மா யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் வெங்காயத்தை அதிகமாக அந்த முட்டை பொடி மாசில் சேர்க்கும் பொழுது உங்களுக்கு அதிகமான குவான்டிட்டி சேர்த்தாலும் தெரியாது. அதனால் மறக்காமல் வந்துட்டு சேர்த்து சாப்பிடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க, பெரியவங்களுக்கும் கொடுங்க. நீங்கள் கண்டினியூஸாக நம்மளுடைய சேனலை வந்துட்டு வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். நிறைய பேர் வாட்ச் பண்ணுறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. ஸோ அதனால் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. இதே போல் உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. உங்களுடைய சப்போர்ட் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் வந்துட்டு வீடியோஸும் ஷார்ட்ஸும் நிறைய வந்துட்டு போட ட்ரை பண்ணுவேன். நிறைய ரெசிபீஸும் ஷேர் பண்ணுவேன். கிளாஸ் வீடியோஸுமே நிறைய வந்துட்டு அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்ம நிறைய ஃப்ரீ கிளாஸஸுமே எடுத்துகிட்டு இருக்கோம். டைலரிங், பேக்கிங், அதுக்கப்புறம் ஆரி, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா பியூட்டிஷியன் சொல்லிட்டு நிறைய எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மற்றவங்களுக்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.